Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அவருடைய கௌரவ தலைவர் ஜிகே மணி அவர்கள் ஒரு வேதனையான கருத்தை ஒரு தெரிவிச்சிருக்கிறார். பாமகவுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகு இப்படியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். ஏற்கனவே திருமாவளவன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் குறித்த ஒரு செய்தியை சொல்லி ஒரு கருத்தை, பரபரப்பான ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார். இதெல்லாம் இன்று நடந்திருக்கிறது என்ன என்று நம்ம இப்போ பார்ப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரம் பகுதியில் இருக்கிற அந்த பாட்டானூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தினாங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணிக்கும் ராமதாஸ்க்கும் இடையில ஒரு சின்ன கருத்து வேறுபாடு நடந்தது. யாரை இளைஞரணி செயலாளராக தலைவராக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட முகுந்தனை அறிவிக்கிறார் ராமதாஸ் ஐயா. ஆனா அதற்கு அன்புமணி அவர்கள் ஆட்சேபனை தெரிவித்து ஒரு நான்கு மாதம் தான் கட்சியில சேர்ந்து முகுந்தன் ஆகிறது, அவருக்கு இந்த மாதிரி ஒரு பதவியை பொறுப்பை உடனடியாக கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை மேடையிலேயே anbumani ramadoss அவர்கள் வெளிப்படுத்தி அந்த மைக்கை தூக்கி போட்டதெல்லாம் பார்த்தோம். முகுந்தன் வேற யாரும் இல்ல, ராமதாஸ் அவருடைய மகள் வழி பேரன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதுக்கு நடுவுல ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் இடையில இருக்கிற அந்த டிஸ்பியூட் வந்து தைலாபுரம் தோட்டத்திலே அமர வைத்து பேச வைக்கப்பட்டு சரி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு இருந்தது. அதன் பிறகும் கூட இருவருமே வந்து ஒரு டிஸ்பியூட்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு இருந்தது. அதே மேடையிலே anbumani ramadoss பனையூர்ல வந்து என்னை தனியா சந்திங்க, என்னுடைய அலுவலகம் அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திச்சு. கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி கூட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அன்புமணி அவர்களை நீக்கி செயல் தலைவர் பொறுப்பை வந்து ராமதாஸ் கொடுத்திருந்தாரு. அதுவும் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. சரி, பாமகவுடைய சித்திரை முழுநிலவு மாநாடு அப்படிங்கிறது அண்மையிலே மே பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. வன்னியர்கள் பல பேருமே ரொம்ப ஆர்வத்தோடு சரி பாமகவில் anbumani ramadoss மற்றும் ராமதாஸ் இருவருக்குமான அந்த டிஸ்பியூட்லாம் சரியாயிடுச்சு போல இருக்கு, பாமகவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கியும் அடுத்த கட்ட செயல்பாடுகள் நோக்கியும் இந்த மாநாடு இருக்க போகுது. அதே போல வன்னியர் சமுதாயத்தும் சார்ந்த அந்த நலன்கள் குறி குறித்த நிறைய முடிவுகளை இதில் அறிவிப்பாங்க, எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்திருந்தாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலுமே, அந்த சித்திரை முழுநடுவு மாநாடு நிகழ்ச்சியிலுமே அது பற்றி பேசப்படாமல் பெரும்பாலும் வந்து ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய சொந்த உழைப்புல உருவான இந்த கட்சி இன்றைக்கு அது யார் யாரோ வந்து காலவாரி விடுறாங்க, கட்சியிலிருந்து உழைக்காம முன்னேறணும்னு பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்தை பூடகமாக வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. அதே போல anbumani ramadoss அவர் பேசும்போது கொஞ்சம் சாதிவாரி கணக்கெடுப்பு, பாமகவுடைய அடுத்த கட்ட செயல் திட்டம், பாமகவை நோக்கி வன்னியர்கள் ஈர்க்கப்பட வேண்டும், வர வேண்டும், அவர்கள் எல்லாம் மாற்று சக்தியாக இந்த பாமகவை தமிழகத்திலே உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை கூட அவர் முன் வச்சிருந்தார். ஆனால் ராமதாஸ் நிறைய பூடகமாக ஒரு அறிவுரை சொல்றது போல நிறைய பேசியிருந்தாரு அப்படிங்கிறது கொஞ்சம் விமர்சிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மீண்டும் ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் இடையில ஒரு டிஸ்பியூட் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த மாநாடு மூலமாக பலரும் தெரிவித்து பல விதமான செய்திகளை வெளியிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்தது. இதை பார்க்கும் பொழுது சரி ஓகே, இருவருக்குமான பிரச்சனையை கட்சி மேலிடம், கட்சியில் இருக்கிற மூத்த உறுப்பினர்கள் எல்லாமே சேர்ந்து சரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருந்தது. அதன் அடிப்படையில் தைலாபுரம் தோட்டத்தில் மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெறும் மே பதினாறாம் தேதி அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருந்தது. அதன்படி அந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை அன்புமணி ராமதாஸ் புறக்கணித்த செய்தி அப்படிங்கிறது பரபரப்பாக பேசப்படுகிறது. அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அன்புமணி ராமதாஸ் புறக்கணிச்சிருக்கிறாரு. இளைஞரணி கூட்டத்திலும் அன்புமணி பங்கேற்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவது அப்படிங்கிறது பாமக தரப்புல மிகப்பெரிய செய்தியாக ஆகியிருக்கிறது. இது குறித்து ஜி கே மணியிடம் கேட்ட கேட்கப்பட்டது. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இது வந்து ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற விஷயங்கள், இதை வந்து ஊடகவியலாளர்கள் இதை வந்து பெருசுபடுத்தக்கூடாது. ஊடகங்களிடம் நாம கேட்கறது என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள சில விஷயங்கள் இருக்கும், அதை சரி செய்வதற்கு நாங்கள் எஃபர்ட் போடுறோம், முனைப்பு போடுறோம், ஆனால் ஊடகங்கள் இதை பெருசுபடுத்தி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதே சமயத்தில் ஒரு நிருபர் இப்படி கேட்கிறார் ஜி கே மணி அவர்களிடம், இந்த முரண்பாட்டுக்கு, இந்த குழப்பத்துக்கு, இந்த ஒரு டிஸ்பியூட் இவர்களுக்கு இடையில உருவாகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு என்னை கத்தியை எடுத்து குத்தி கொன்னுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு ஜி கே மணி. ரொம்ப வேதனையோடு அதை பதிவு செஞ்சிருப்பாரு. அந்த அளவுக்கு கட்சியில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாங்கள் சரி செய்யறதுக்கு முயற்சி பண்றோம். அன்புமணி அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் சந்திக்க வைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் விரைவாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னை பார்த்து இந்த மாதிரி கேட்குறீங்களே சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டார் ஜி கே மணி. இன்னொரு புறம் Chennai டி டி நகர்ல திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறார். பி கே ரோசி மலையாள சினிமாவின் தாய் அப்படின்ற பெயர்ல ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா, அதுல கலந்துகிட்ட திருமாவளவன் ராமதாஸ் மாதிரி எனக்கு பேரம் பேச தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எல்லாமே வந்து இந்த இடத்துல நின்று பார்த்து இந்த கட்சியை இது போன்ற ஒரு இயக்கத்தை வளர்த்தெடுத்து நிறைய பேர் ஒன்றிணைத்து செயல்பாடுகளை செய்து களப்பணி ஆற்றுனாதான் தெரியும். வெளியிலிருந்து பேசுவது எளிமை, அப்படி யார் வேணாலும் பேசிடலாம், ஆனா என்னுடைய இடத்துல இருந்து செய்து பார்த்தால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களை திருமாவளவன் கூறியிருக்கிறார். ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் உடைய அந்த மேடையில பேசினது, பாமக சித்திரை முழுநிலவு மாநாடு மேடையில பேசினதை பத்தி திருமாவளவன் பேசும்பொழுது, இப்போது மரம் வெட்டி கல்லெறிந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த அன்புமணி இப்போது மாறி இருக்கிறார், படிங்க அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது தான் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருந்தாரு. அன்புமணியும் அந்த பாமக மேடையில பேசும்பொழுது, இது வந்து நான் அத்துமீறு அடங்குமீறுலாம் சொல்ல மாட்டேன், ஒழுங்கா படிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ மீண்டும் பாமக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான அந்த முரண் அப்படிங்கிறது மீண்டும் எழுச்சி உறுகிறதா? ஒரு பக்கம் ஏற்கனவே தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்து என்னவாக இருக்கிறதுனா, இது போன்ற பெரும்பான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற கட்சி ஒன்று சேர்ந்து தமிழகத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் இருந்தும் கைவிட்டு விட்டார்கள். அப்படிங்கும் பொழுது இப்போதாவது அந்த விழித்துக் கொண்டு அந்த விஷயத்தை செய்யணும். ஆனால் இவர்கள் ஒரு புறம் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு புறம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அந்தந்த கட்சிகளுக்கும் உட்கட்சி பூசல் நிலவுகிறது. இன்னொரு பக்கம் திமுக போன்று திராவிட கட்சிகளை எதிர்த்து நிற்காமல் இவர்கள் இயங்குகிறார்கள் அப்படிங்கிற விமர்சனம் தமிழ் தேசிய கட்சிகள்கிட்ட இருக்குது. இருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கிய பயணங்களை விசிகா மற்றும் பாமக எப்படி முன்னெடுத்து செல்ல போகிறது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கு நடுவில் பாமக தன்னை சரிபடுத்திக் கொண்டு கூட்டணி விஷயத்திலும் சரி, தேர்தல் கள பணியிலும் சரி எப்படி பங்காற்றப் போகிறது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆதவ் அர்ஜுனா விஜய் கூட போய் சேர்ந்துட்டாரு. திருமாவளவன் மீது பல கட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. திமுக போன்று கட்சிகளோடு இணைந்து நிற்கிறார்கள், ஆனால் அவர்களை கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க, கூட்டணியில் இருந்து கொண்டு ம மதுவிலக்கு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலேயும் இருக்கு. இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து விஜய் அழைத்து பார்த்தாரு, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஆதவ் அர்ஜுனா மட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு. அப்போ இது விசிகாவுக்கு ஒரு பலவீனமாக அமையுமா? எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறுல இந்த கட்சிகளுடைய செயல்பாடுகள் தேர்தலை நோக்கி கூட்டணியை நோக்கி இருக்க போகிறது அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக பாமக விசிகா ஒரு சமூக முரணாக இது உருவெடுக்குமா அல்லது இந்த விஷயத்தை சரி செய்யப்படக்கூடிய நிலைமையை நோக்கி யாராவது நகர்த்துவார்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்னொரு தருணத்தில் இணைந்து தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி.